தமிழ்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், மூத்த அரசியல்வாதி தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர்.
தேர்தல் ஆணையத்தை சீர்குலைச்சாங்க. அதுக்கு தான் முதல் முதலாக என்ன பண்ணாங்க, அப்பாயின்ட் பண்ணுற இடத்துலையே நான் ஏற்கனவே சொன்ன சாட்சிக்காரங்காலை பிடிக்கிறதுக்கு பதிலாக சண்டைக்காரங்காலையே பிடிச்சிரு, அப்பாயின்மெண்ட்டில் நம்மளால் கொண்டு வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, தலைமை நீதிபதியை நீக்கிரு, பிரதமர் சொல்கிற ஒரு கேபினட் மினிஸ்டர், முடிஞ்சு போச்சா?
ம்
அப்போது நரேந்திர மோடியும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் என்ன நினைக்கிறாங்களோ அவங்க தான் தேர்தல் கமிஷனராக வர முடியும். மாறுபட்ட கருத்து இருக்கிற ஒருத்தன் வரவே முடியாது. இவ்வளவு அயோக்கியத்தனையும் பண்ணிட்டு அவங்க நேர்மைன்னு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. எனவே அவங்க தமிழ்நாட்டிலையும் செஞ்சுருப்பாங்க, அல்லது இது முடியாது, இதில் போயிட்டு தேவையில்லாமல் நம்ம வந்து மாட்டிக்க வேண்டாம், எனவே சில இடங்களில் கையுங்களவுமாக மாட்டிக்கிறது. நான் என்ன கேட்குறேன், ஃபார்ம் செவன்டீன் சி அது என்னது?
ம்
ஓட்டு போட்டால் இந்த இந்த பூத்தில் எண்ணூற்றி ஐம்பது வாக்காளர்கள், வந்த வாக்காளர்கள் எழுநூற்றி ஐம்பது, இதை எழுதி கையில் கொடுக்குறது தானே.
ம்
இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் முடிவு எடுக்கிறீங்க? ஏன் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜு அழிக்கணும்னு ஏன் முடிவு எடுக்கிறீங்க? அதையெல்லாம் மீறி தான் ஆலம் தொகுதியில் இவ்வளோ பேர், ஆறாயிரத்தி சுச்சம் பேர், எம்ம ஒரு ஓட்டை டெலீட் பண்ணுறதுக்கு எண்பது ரூபாய்னு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து சுச்சம் ரூபா இப்போ ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்கு எஸ்ஐடி. இன்னும் எத்தனை இடம்னு தெரியாது. எனவே ஆர்எஸ்எஸ் அடிப்படையில் தேர்தலுக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது. நீங்கள் அதை ஒன்று புரிஞ்சுக்கணும். அந்த அமைப்பினுடைய தலைவரை தேர்ந்தெடுப்பது ஏற்கனவே இருக்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் சாகிறதுக்கு முன்னால் ஒரு கவரில் எழுதி வச்சுட்டு போயிடுவார்.
ஓ, ஆர்எஸ்எஸ்.
அதை ஆமாம் ஆமாம் அதை பிரித்து பார்த்தா தான். பட் கோல்வால்கர் தான் அவங்க குருஜி. அவர் என்ன சொல்லியிருக்காரு, தேர்தலெல்லாம் கூடாது, ஒரு அஞ்சு திறமை வாய்ந்த ஆட்கள் உட்கார்ந்து அவங்களுக்கு தேவையான ஆலோசகர்களை வைத்துக்கொண்டு நாட்டை நடத்தணும்.
ம் ம்
கூட்டாட்சி தத்துவம் கூடாது, ஜனநாயகம் கூடாது, தேர்தல் கூடாது, கூட்டாட்சி தத்துவம் கூடாது, மதச்சார்பின்மை கூடாது. இவங்களுக்கு இந்தியாவுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. எனவே இவர்கள் தேர்தலை உள்ளிருந்து சீர்குலைப்பவர்கள், ஜனநாயகத்தை உள்ளிருந்து சீர்குலைப்பவர்கள். எனவே அவங்க இப்போ ஓட்சோரி அப்படின்னு அவர் சொன்னது இருக்கு இல்லையா, அது தெரியலைன்னா தெரியாமலே போயிருக்கும் ஆக்சுவலாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் அவங்க இன்னும் அதிகமாக பண்ணுவாங்க. ஏன் போன தேர்தலில் நீங்கள் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், கணக்கு காட்ட மாட்டாங்கன்னு நான் சொன்னேன்ல.
ம்
இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக மட்டும் பார்க்காதீங்க.
மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதாவது இவங்க கணக்கு காட்ட மாட்டாங்க, அதை வச்சு தான் அவங்க தேர்தல் பத்திரத்தை கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியுமா, இவங்க நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது காங்கிரஸ் மேலேயும் பிஜேபி மேலேயும் ஒரு வழக்கு இருந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் வெளிநாட்டிலிருந்து நிதி பெற முடியாது, தனி நபர்கிட்டையோ ஒரு நிறுவனத்துக்கிட்டே இருந்தது.
ம்.
இவ்வளோ யோக்கியதாம்சம் பேசுகிறாங்கல்ல, என்ன பண்ணாங்க தெரியுமா? சட்டத்தை திருத்திட்டாங்க. அதாவது அதுவரை திருட்டாக இருந்தது, இவரை திருடிட்டாருன்னு கேஸுக்கு போனாங்கல்ல,
ம்.
அப்போ இதை எப்படி பண்ணலாம், இதை ஒன்றும் பண்ண முடியாது, எனவே இது திருட்டே அல்லன்னு மாற்றிட்டா. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலிருந்து வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கினால் அது வந்து மு முறைகேடு அல்ல அப்படின்னு சட்டத்தை மாற்றுறாங்க.
முறைகேடல்ல. ம் ம் ம்.
நீங்கள் இப்படி அதனுடைய அதனுடைய ஒட்டுமொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் மோசடியும் ஒரு பொய் சொல்லுவதும் அல்லது மக்களை ஏமாற்றுவதும் என்பதுதான் நிறைஞ்சு கிடக்குமே தவிர அதுக்கு மேலே எதுவும் இருக்காது.
இல்லை, இங்கே ஓட்டுக்களை வந்து நீக்கிறதுக்கு இந்த மாதிரி வேலை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ மகாராஷ்டிரா மாதிரியான இடத்துல ஓட்டை வந்து சேர்க்கறதுக்கு இந்த மாதிரி காசு கொடுத்துருக்காங்க.
சேர்க்கறதுக்கு ஆமாம், அவங்க ஆள் ஒரு ஆள் கேரளாவில் ஒருத்தர் சொன்னார், எஸ் இப்போ என்ன திருச்சூரில் எங்கள் ஆட்கள் கேரளா முழுவதும் இருக்கிறவங்கள இங்கே கொண்டாந்து பதிவு பண்ணோம், அதில் என்ன தப்புன்னு கேட்டார் அவர்.
ம். ம்.
அதில் என்ன தப்புன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார்.
காஷ்மீர்லேருந்தே கொண்டு வருவோம்.
கொண்டு வருவோம். ம் அவங்க காஷ்மீர்லேருந்தே கொண்டு. நீங்கள் ஃப்ராடுன்னு நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. இன்றைக்கி ஹிந்து பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் இருங்க,
ம்.
லடாக்கில் தகராறு நடக்குது இல்லையா?
ம்.
இன்ஃபேக்ட் அந்த வாஞ்சுக்கு வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய முந்நூற்றி எழுபதாவது பிரிவை ரத்து செய்த போது வரவேற்றவர்.
ம்.
சரியா? வரவேற்றவர் அப்படியே வச்சு. அப்புறம் அவர் வந்து சரி இந்த பிரச்சனை தீக்கலை, இவங்க சொன்னதெல்லாம் செய்யலைன்னு போராடிக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி அந்த ஹிந்து இங்கிலீஷ் ஹிந்துவில் இருக்கக்கூடிய இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய செய்தியை நீங்கள் வாட்சி பாருங்கள். நாங்கள் அரசமைப்பு சட்டத்தின் முந்நூற்றி எழுபதாவது படி சிறப்பு சலுகைகள் தாரோம்.
ம். ம்.
முதல்ல என்ன சொன்னாங்க, முந்நூற்றி எழுபது மட்டும்தான் சிறப்பு சலுகைன்னாங்க.
ம்.
உண்மையிலே எங்களை மாதிரி பேசினவங்களுடைய பேச்சே கூட எடுக்கல. முந்நூற்றி எழுபத்தொன்னில் முந்நூற்றி எழுபத்தொன்று ஏழில் இருந்து ஐ வரையிலான பிரிவுகள் இருக்குது.
ம். ம்.
மகாராஷ்டிராவுக்கு, குஜராத்துக்கு, அது பேர் என்னது, அருணாச்சல பிரதேசத்துக்கு, ஹிமாச்சல பிரதேசத்துக்கு, வடகிழக்கு மாநிலங்கள், இது எல்லாத்துக்கும் என்னது சிறப்பு அந்தஸ்து இருக்குது.
ம். அந்த மலைவாழ் மக்களுக்கு, பழங்குடியினருக்கு உள்ளதா?
முந்நூற்றி எழுபது மலைவாழ் மக்களுக்கு மட்டும்தான் அப்படி நீங்கள் புரிஞ்சுக்காதீங்க. குஜராத்தில் நீங்கள் விவசாய நிலத்தை நீங்கள் வாங்க முடியாதுங்க.
ஆ.
அதாவது உங்கள் நீங்கள் அங்கே ஒரு வீடு வாங்கலாம், அப்புறம் அட்ரஸ் வாங்கிக்கிட்டு அந்த ஊரில் இருக்கவருங்கிற முறையில் விவசாய நிலத்தை வாங்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் இந்தியாவினுடைய எந்த பகுதியிலும் இருக்கவர் என்ன பண்ண முடியாது, குஜராத்தில் விவசாய நிலத்தை வாங்க முடியாது.
ஆ.
இன்னைக்கு வரை இருக்கு.
ம். ம்.
ஏன் நீ முந்நூற்றி எழுபதை ரத்து பண்ணிட்டு முந்நூற்றி எழுபத்தொன்னுக்குள்ளே கொண்டு வர்றேன்னு சொல்லியிருக்க? நீ அந்த அரசமைப்பு சட்டத்தை போய் பார்த்தா ஏன்னா தற்காலிகமானதும் தற்காலிகமான சிறப்பு அந்தஸ்து அளிக்க கொடுக்க வழிவகை செய்யும் சட்டம்னு சொல்லித்தான் முந்நூற்றி எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு வரை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ. ம் ம்.
இதுக்கு பேர் என்னது? ஃபா ஃப்ராடு தானே. இந்தியாவில் எல்லாரும் இந்தியா, அது என்ன அவனுக்கு ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் சிறப்பு சட்டம் அவனுக்கு மட்டுமா இருந்தது? முப்பத்தஞ்சு ஏவும் நீக்கினாங்க. யார் வேணாலும் போய் நிலம் வாங்கிக்கலாம். நீங்களும் நானுமா போய் நிலம் வாங்குவோம். எவன் கனிமத்தை சுரண்டி திங்கணும்னு நினைக்கிறானோ அவன் போவான்.
ஆமாம்.
அதுதான் மணிப்பூரை எரிய விடுறான். எனவே நீங்கள் வாக்கு என்று வரும்போது, அதாவது எல்லாவற்றிலும் நாணயமற்ற ஒரு அமைப்பு அது. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் நான் தயவு செஞ்சு இப்படி சொல்லும்போது ஏதோ ஒரு வன்மத்தினால சொல்கிறாங்க அதனால சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. வரலாறு நெடுகில் அதைத்தான் செஞ்சுருக்காங்க. வரலாறு நெடுக இந்த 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 மதம் சொல்கிறதெல்லாம் இப்போ வந்ததில்லை. அரசு நீங்கள் லாலா லஜபதி ராயும் அவரை நம்ம பஞ்சாப் சிங்கம்னு சொல்லுவோம், பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக.
ம்.
பின்னால் அவர் இங்கே வந்தார். அப்புறம் மதன் மோகன் மாளவியா, ரெண்டு பேரும் காங்கிரஸுக்குள்ள தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு பணத்தையும் மதத்தையும் பயன்படுத்துகிறாங்கன்னு மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு கடிதம் எழுதியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில். நான் காங்கிரஸ்லேயே இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், சரி இருபத்தேழு கவுகாத்தி காங்கிரஸ் வரட்டும், அது வரை வெயிட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் விடுதலை போராட்டத்திலையும் கலந்து கொள்ளாமல் அதையும், ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் தேசபக்த அமைப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
எந்த ஒரு போராட்டத்திலையும் கலந்து கொள்ளாம. எனவே இந்தியாவில் தேர்தல் முறையை முற்றிலுமாக சீர்குலைப்பது, நம்பிக்கை இழக்க வைப்பது என்பதுதான் அவங்களுடைய அடிப்படையான நோக்கம். அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்க பெரிய தேசபக்தர்கள் போலவும் ஜனநாயக காவலர்கள் போலவும் டெமோக்ரஸியை பாதுகாக்கிறவங்க, கூட்டாட்சி தத்துவத்தை. நீங்கள் கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம் சொல்லும்போது பல பேர் புழுந்து போய் பேசினாங்க.
ம். ம்.
நீங்கள் சில பேர் புரியாமல் கூட வாஜ்பாய் நல்லவரும்பாங்க.
ம். ம்.
வாஜ்பாய் இன்னைக்கு இருந்தால் அவர் மோசமான மோடியாக இருந்திருப்பார். மோடி அன்னைக்கு இருந்தால் வாஜ்பாயை விட சிறந்த அமைதிக்கான நோபல் பரிசே கொஞ்சம் பேர் கேட்டிருப்பாங்க.
ம்.
அது நாடகம், அது டிவிஷன் ஆஃப் லேபர். அவங்க அவங்க அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய வேலை பங்கீடு, எப்போ என்ன செய்யணும்னு தெரியும்.
அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஸோ இப்போ அவங்க நாம் தோற்று போய் விடுவோம் என்று போன தேர்தலே அவங்க முடிவுக்கு வந்தாங்க. அதனால தான் நீங்கள் எக்ஸிட் போல மறைச்சு நானூறுக்கு மேலேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு என்னங்க அர்த்தம் நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
எக்ஸிட் போல நீங்கள் நேர்மையாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு முன்னால் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
ம்.
எக்ஸிட் போல் வருதுல்ல, அதில் என்ன சொல்லுது?
ம்.
நானூறுக்கு மேலே ரெண்டே ரெண்டு பேர் தான் மாற்றி சொன்னீங்க. அந்த ரெண்டையும் எந்த பிரதான பத்திரிகையும் டிவியும் உங்களுக்கு சொல்லலை.
ஆமாம்.
இதனுடைய பொருள் என்ன? இப்படி நீங்கள் ஏராளமாக சொல்லிக்கிட்டே போக முடியும். இதில் அங்கே க இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஓட் சோரி, வாக்கு திருட்டு. இந்த வாக்கு திருட்டுக்கு தகுந்த மாதிரி தங்களுக்கு சேவகம் செய்கிற நபர்களை அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் நியமித்திருக்கிறார்கள். அதை எதிர்த்து கேட்காம இருக்கிறதுக்கான முறையில் நீதிபதிகளை பல இடங்களிலும் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அவர்களை எதிர்த்து நிற்கிற நீதிபதிகளை பழி வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. சி அந்த நீதிபதி பழிவாங்கப்படுகிறார் என்பது மட்டுமல்ல, அவங்க தூக்கி தோளில் போட்டு போயிட்டே இருப்பாங்க, ஏ போடா இது ஒரு பெரிய பிரச்சனையான்னு. ஆனால் என்னன்னா மற்றவங்களுக்கு அது பயம்.
புரியுது.
நீங்கள் கூட்டத்தில் போலீஸ் எப்போதுமே ஏன் தனியாக நிற்கிறவங்கள சொல்கிறீங்க? அதுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பதில் சொல்லியிருந்தார், எங்களுக்கு ட்ரைனிங்கே அதுதான்.
ம்.
கூட்டத்தில் ஒருத்தனை சுட்டு அவன் இறந்து போனால் இவன் ஏன் சத்தான் எதுக்காக சத்தான்னு கூட தெரியாது. கூட்டமும் பா பார்க்காம மிதிச்சுக்கிட்டே ஓடும். கூட்டத்தில் இல்லாமல் தனியாக நிற்கிறவனை சுட்டா அவன் விழுவது, அலறுவது, துடிப்பது, என்டையர் கூட்டம் பார்க்கும், சதறி ஓடிடும்.
ம். ம். ம்.
எனவே தான் தனியாக நிற்கிறவனை. அது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், நீதிபதிகளை குறிவைத்து தாக்குவது.
ம்.
அப்படி தாக்குவதன் மூலமாக நீதித்துறைக்குள்ளேயே ஒரு கலக்கம் ஏற்படும். இது மறந்துடாதுங்க.
ம். ம்.
நேற்று கூட ஒருத்தர் சொன்னார், பீகாரில் ஜங்கிள் ராஜன். நான் சொன்னேன், ஜங்கிள் ராஜுங்கிறது சாதாரண ஆட்களை ஏதோ ரொம்ப மோசமாக பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஆனால் உண்மையில் ஜங்கிள் ராஜ் என்னது? அந்த நாட்டில் உங்கள் நாடாளுமன்றம் இயற்றுகிற சட்டமே சரியா தப்பான்னு பார்க்குற நிலைமையில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அவங்கள தூக்கி பந்தாடுறதுக்கு பேர் என்ன?
ம்.
எனவே நீங்கள் அவங்க கடைசியாக இப்போ செஞ்சிட்டு இருக்கிறது வாக்கு திருட்டு. வாக்குகளை திருடுவது, இல்லாமல் செய்வது அல்லது புதுசாக கொண்டு வந்து போடுறது என்பது வாக்கு பறிப்பு.
ம்.
வாக்கு திருட்டு மட்டும் இல்லை, வெற்றி பறிப்பும் வெற்றி திருட்டையும் கூட அவர்கள் செய்வார்கள்.
ம்.
டிக்ளேர் பண்ண பிறகு இல்லை இவர் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் இது நடந்திருக்கு பல இடங்கள்ல.
ஆமாம், ஆமாம்.
ஆனால் ஒட்டுமொத்தமாக செய்கிற வேலையை ஆர்எஸ்எஸ்ஸால் பயிற்றுவிக்கப்பட்ட இவர்களால் செய்ய முடியும், செய்வார்கள். அதில் அவங்களுக்கு எந்த வருத்தமும் தயக்கமும் இருக்காது என்பதை நீங்கள் முடியும். இப்போ நரேந்திர மோடி கூட பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தார் அவர்? இங்கே வந்து இந்தியாவில் ஜாதி ஒரு பெரிய பிரச்சனை, ஜாதி ஏற்றத்தாழ்வு, அதை சரி பண்ணுறதுக்கு ஆர்எஸ்எஸ் எது ஒரு எல் முனையளவு அந்த ஹெட்கேவர் வந்து சாப்பிட ஒரு தலித் ஒருத்தரோட உட்கார்ந்து சாப்பிட மறுத்துட்ட செய்தியை அவங்களே எழுதி வச்சிருக்காங்க.
ஆமாம், ஆர்எஸ்எஸ். ம். ம். ஆமாம்.
சனாதன என்னுடைய சனாதனி சகோதரர்கள் மனம் புண்படும்படியாக இதர இந்துக்கள் அல்லாதவர்கள் எந்த இடம் வரை சென்று வழிபட முடியுமோ அதுக்கு அப்பால் பெண்களோ தலித்துகளோ வருகிற சட்டம் ஏதாவது வந்தால் நான் அதை அனுமதிக்கவே மாட்டேன்னு பேசுனது சாவர்கர். ஆனால் அவங்க வந்து பேசுவாங்க. சாதி வெறி ஊறி உச்சத்துக்கு ஏறி போன மனிதர் அவங்க குருஜின்னு சொல்கிற கோல்வால்கர். சத்தியர் சத்திரியர் வைசியர் சூத்திரர் இவங்களுக்கெல்லாம் அறிவு கிடையாது. எனவே கேரளாவில் வட இந்தியாவிலேருந்து நம்பூதிரி பிராமணர்களை கொண்டு வந்து நம்பூதிரி பிராமண குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த மகன் வந்து யாரை வைசியரையோ சத்திரியையோ சூத்திரரையோ தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அது ஒன்று. அதை கேட்டால் ரொம்ப பெரிய புரட்சி மாதிரி தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அவர் பிராமண பொண்ணையும் கல்யாணம் பண்ணிப்பார்.
ம்.
அடுத்தவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த பெண்ணுக்கு அந்த ஊரில் திருமணம் நடந்தாலும் அவளுக்கு பிறக்கிற முதல் குழந்தை நம்பூதிரி பிராமணனுக்கு பிறந்ததாக இருக்கும். இது எவ்வளவு பெரிய புரட்சி தெரியுமா என்று Golwalkar social science school of social science university of குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டிசம்பரில் போடுற பேசுகிறாரு. அறுபத்தொன்னு ஆர்கனைசரில் வருது. எங்கே ஜாதியை ஒழிக்கிறதுக்காக நின்னாங்க? இதுதான் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு கோயில் நிலைவு போராட்டத்தை இவங்க நடத்தியிருக்காங்களான்னு சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் நடந்த ஏதாவது ஆணவ படுகொலையை கண்டிச்சிருக்காங்களான்னு சொல்லுங்கள். எனவே இவங்க வந்து ஒரு நேர்மை என்கிற தோற்றத்தை காட்டிக்கொண்டு நீங்கள்
தொடர்ந்து பார்ப்போம். இந்த ஓட்சோரியில் வந்து இன்னும் புதிய ஆதாரங்கள் வெளிவரும் அப்படிங்கிறத பலரும் எதிர்பார்க்குறாங்க. தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.